Welcome to master key. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வின்வின் கம்பெனியோட ட்ரா தான் இருக்குது. இந்த வின்வின் கம்பெனி ட்ராவில் நமக்கு இன்றைக்கி என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆக போகுது, என்னம்மா நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறதே பார்க்க போகிறோம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுது வருது அப்படின்னா நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் இதுவும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்க மாதிரி தான் காமிக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்க போகிறோம். அதுலேயும் நமக்கு இன்றைக்கி வந்து ரொம்ப ஸ்ட்ராங், அதாவது நம்ம வின்வின் கம்பெனிலே இன்றைக்கி இன்றைக்கி வின்வின் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் எப்படி மேட்ச் ஆகுது, எப்படி மேட்ச் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதுலேயும் எனக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒரு நம்பரும், அதே மாதிரி ஏ போர்டில் ஒரு சில நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அது மாதிரி ஏதாவது உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். நான் இன்றைக்கி ஓப்பனாகவே மூணு நம்பரும் எப்படி வரக்கு வாய்ப்பு இருக்குங்கிறதையும் ஓப்பனாக கொடுத்துட்றேன். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சு ப்ளே பண்ணுங்கள். ஏன்னா வின்வின் கம்பெனி இல்லையா, வின்வின் கம்பெனி நம்ம ஓரளவுக்கு கன்ஃபார்மாக ஓரளவுக்கு நம்பர் கொடுக்கலாம். ஏன்னா கொஞ்சம் தைரியமாக கொடுக்கலாம், கொஞ்சம் வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்கும். அதனால தான் சொல்கிறேன். சரிங்களா? கணக்கு வருதுன்னு எடுத்துங்க. அதே மாதிரி நேற்று ட்ரையல் நம்பர் என்ன கொடுத்தாங்கன்னா ஏழ்நூற்றி ஐம்பத்தி எட்டு கொடுத்தாங்க. ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் ஜீரோ முப்பத்தி அஞ்சு. ட்ரா நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழ்நூற்றி தொண்ணூற்றி எட்டு. ரிசல்ட் போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி எண்பத்தி ஏழு. அது போக ப்ளஸ் இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட் வந்து நமக்கு என்ன அடிச்சிருந்தாங்க இன்றைக்கி இன்றைக்கி வந்து ஜீரோ முப்பத்தி அஞ்சு ஜீரோ முப்பத்தஞ்சு அடிச்சிட்டாங்க இல்லையா? இது பேஸ் பண்ணி தான் நம்ம கொண்டு வரோம். கண்டிப்பாக நமக்கு ஒரு நல்ல வின்னிங்க்கான வாய்ப்புகள் இருக்கும். எனக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி ஆடுறதுக்கு வாய்ப்புகள் அதிகபட்சமாகவும் இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. உங்களுக்கு கணக்கில் வருதுன்னா நீங்கள் எடுத்துக்கங்க. ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. சரிங்களா? உங்களுக்கு எது மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அதே மாதிரி இந்த ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நூற்றி நாற்பத்தி ஆறு, எட்நூற்றி எழுபத்தி ஒன்று, ஏழ்நூற்றி இருபத்தி ஒன்பது, இரநூத்தி எண்பத்தி ஏழு. இது வந்து நமக்கு ஓல்டு ரிசல்ட்டாக இருக்குது. இதை கணக்கு வச்சு தான் கொண்டு வந்திருக்கு. அதாவது நூற்றி நாற்பத்தி ஆறு அப்படிங்கிற நம்பரும் அதுலேருந்து நாலாம் ஒன்றாம் நம்பர் எடுத்து மறுபடியும் ரிட்டன் அடிச்சிருக்காங்க பாருங்கள், ஒன்றாம் நம்பர். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஏழாம் நம்பர் திரும்ப ரிட்டன் அடிச்சிருக்காங்க. ஏழாம் நம்பர் மறுபடியும் நமக்கு ஏழாம் நம்பர் எடுத்துருக்காங்க. மேபி ஒரு வேளை எட்டாம் நம்பர், ஏழாம் நம்பர், ரெண்டாம் நம்பர் இது மாதிரி ஏதாவது கொண்டு வரக்கும் வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. அதே மாதிரி பெண்டிங் நம்பர் கொஞ்சம் பார்க்கலாம். ஏன்னா பெண்டிங் நம்பர் பேஸ்ட்டு ஆடுற கொஞ்சம் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. ஏன்னா நான் தான் சொல்கிறேன், இந்த மாதம் பூராமே பெண்டிங் நம்பர் எடுத்து ஆடுற கொஞ்சம் அதிகமான வாய்ப்பு இருக்குது. எல்லா கம்பெனிக்காரங்களும் எடுத்து ஆடுறதுக்கு லாஸ்ட்டுக்கு ஒவ்வொரு நம்பராக அதை எடுத்து ஆடுவாங்க. அதில் மாற்றமே கிடையாது. அது எனக்கு நல்லாவே தெரியும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதம் வந்து கண்டிப்பாக பெண்டிங் நம்பர் எடுத்து ஆடணும். ஏன்னா எல்லா கம்பெனிக்காரங்களும் ஒரு ஒரு நம்பராக எடுத்து ஆடுவாங்க நம்பிக்கையோடு நம்ம கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நீங்கள் ஏதாவது ரெண்டு நம்பர் ஒரு நம்பர் யோசிச்சு வச்சுருப்பீங்க, அது எப்படி பெண்டிங் நம்பரில் மேட்ச் ஆகுது அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் A board B board A board வந்து ஒன்றாம் நம்பர் வந்து ரெண்டு நாளாக இருக்குது, பி போர்டில் பத்து நாளாக இருக்குது, சி போர்டில் இருபது நாளாக இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு ரெண்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் அஞ்சு, பி போர்டில் பன்னெண்டு, சி போர்டில் ஒன்று. அதே மாதிரி மூணாம் நம்பர் எடுத்திங்கன்னா மூணு நம்பர் ஏ போர்டில் இருபத்தி மூணு, பி போர்டில் ஜீரோ, சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு நாளாக இருக்குது. அதே மாதிரி நாலு நம்பர் எடுத்திங்கன்னா நாலு நம்பர் ஏ போர்டில் பன்னெண்டு, பி போர்டில் பதினஞ்சு, சி போர்டில் வந்து நமக்கு ஒன்று. அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் எடுத்திங்கன்னா அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் அஞ்சு, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்று, சி போர்டில் ஒன்பது நாளாக இருக்குது. அதே மாதிரி ஆறாம் நம்பர் எடுத்திங்கன்னா ஆறாம் நம்பர் ஏ போர்டில் ஒன்று, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு, சி போர்டில் வந்து பதினொன்று. அதே மாதிரி ஏழாம் நம்பர் எடுத்திங்கன்னா ஏழாம் நம்பர் ஏ போர்டில் பதிமூணு, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா இருபது, சி போர்டில் வந்து ஆறு. அதே மாதிரி எட்டாம் நம்பர் எடுத்திங்கன்னா எட்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா நாலு, பி போர்டில் வந்து ஆறு, சி போர்டில் பதினெட்டு. சரிங்களா? அதே மாதிரி ஒன்பதாம் நம்பர் எடுத்திங்கன்னா ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் வந்து எட்டு, பி போர்டில் வந்து நாலு, சி போர்டில் நாலு. ஜீரோ பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி வந்து இருந்துச்சு ஜீரோ. அதே மாதிரி ஜீரோ வந்து இன்றைக்கி ஜீரோ, பி போர்டில் வந்து நாலு, சி போர்டில் அறுபத்தி ஒன்பது. இதுதான் நமக்கு பேசிக்காக வருது. இதை கால்குலேட் பண்ணி தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு எது மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். இதில் ரெண்டு போர்டு பெண்டிங்காக இருக்கிறது, ஒன்றாம் நம்பர் ரெண்டு போர்டு பெண்டிங்காக இருக்குது இல்லையா? அதே மாதிரி நமக்கு வேறு என்ன ரெண்டு போர்டு பெண்டிங்கில் இருக்குது, நாலாம் நம்பர் ரெண்டு போர்டு பெண்டிங்கில் இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி வந்து நமக்கு ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஒரு போர்டு பெண்டிங்கு, ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ரெண்டு போர்டு பெண்டிங். சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு ஒன்பதாம் நம்பர் ரெண்டு போர்டு பெண்டிங்னா இல்லை, எதையுமே ரெண்டு போர்டு பெண்டிங்கில் இந்த மூணு மட்டும் தான் ரெண்டு போர்டு பெண்டிங். அதாவது ஒன்றாம் நம்பர், நாலாம் நம்பர், ஏழாம் நம்பர். சரிங்களா? மேக்ஸிமம் இந்த மாதிரி உங்களுக்கு எது செட் ஆகுதா, இந்த மாதிரி வந்து ரெண்டு போர்டு பெண்டிங் இருக்கக்கூடிய நம்பர் உங்களுக்கு கணக்கில் வருதா அப்படிங்கிறது பாருங்கள். இருந்தால் கூட அந்த போர்டை நீங்கள் எடுத்துக்கலாம், கொஞ்சம் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. எனக்கும் அது ஓரளவுக்கு மேட்ச் ஆகிருக்கு. பார்க்கலாம் எப்படி வருது அப்படின்னு. ஏன்னா எனக்கு இதில் வந்து நம்ம வந்து ஒரு சில நம்பர்கள் கொடுக்குறோம், அது எப்படி நீங்கிறத நான் பார்த்து சொல்கிறேன். அதுக்கு தகுந்த மாதிரி வைங்க. சரிங்களா? எனக்கு ஏ பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மூணாம் நம்பர் இருக்குது, எட்டாம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக, ஒன்பதாம் நம்பருக்கு நாலாம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக, ஏழாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக, ஆறாம் நம்பர் இருக்குது, ஒன்றாம் நம்பர் இருக்குது, ஆறாம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு இதில் வந்து டவுட்டில் இருக்கக்கூடிய நம்பர் எனக்கு நாலாம் நம்பர் மேலே கொஞ்சம் டவுட்டு, ரெண்டு நம்பருமே மேட்ச் ஆகணும் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. உங்களுக்கு ஏதாவது ரெண்டு நம்பர் மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா கூட நீங்கள் வாய்ப்பு இருந்தால் எடுத்துக்கங்க. எனக்கு அதான் அது மாதிரி தான் எனக்கு காமிக்குது. உங்களுக்கு இது கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். கொஞ்சம் வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கிற மாதிரி தான் தெரியுது. சரிங்களா? ஏன்னா எனக்கு ஒன்பதாம் நம்பர் மேலே டவுட் இருக்குது, நாலாம் நம்பர் மேலே. ஏன்னா நாலாம் நம்பர் ஜீரோவுக்கு நாலுன்னு மேட்ச் ஆகலாம், அதே மாதிரி மூணுக்கு ஒன்பதுன்னு மேட்ச் ஆகலாம். அந்த மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு எது இதில் கணக்கில் வருது மேட்ச் ஆகுதுன்னா நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். சரிங்களா? அதே மாதிரி இன்றைக்கி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன கொடுக்குறோம், முந்நூற்றி தொண்ணூற்றி ஏழு, தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று, முந்நூற்றி பத்தொம்போது, நூற்றி எழுபத்தி ஒன்பது, முந்நூற்றி எழுபத்தி ஒன்பது, எட்நூற்றி தொண்ணூற்றி நாலு, முந்நூற்றி தொண்ணூற்றி எட்டு, எட்நூற்றி எண்பத்தி ஒன்று, நானூற்றி இருபத்தி ஆறு, எட்நூற்றி நாற்பத்தி ரெண்டு, நூற்றி தொண்ணூற்றி மூணு, தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு, அதே மாதிரி ஏழ்நூற்றி முப்பத்தி ஒன்று. சரிங்களா? இதுதான் நமக்கு பேசிக்காக கிடச்சிருக்கு. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கில் வருது மேட்ச் ஆகுது அப்படின்னா நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரும் இந்த ட்ராவில் மேட்ச் பண்ணி தான் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு இதில் எப்படி வருதுங்கிறதே பாருங்கன்னா பேசிக்காக வந்து எனக்கு ஒன்பதாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. அது மாதிரி ஏதாவது உங்கள் கணக்கு வச்சுருக்கீங்கன்னு எடுத்துங்க. இதில் வந்து நம்ம நேற்று நம்ம மாற்றி கொடுத்துருக்காம அப்படின்னு இல்லை, நேற்று ஒரே மாதிரி தான் கொடுத்துருக்கோம். நேற்று வந்து நமக்கு ஒன்பது மூணு நாலு எட்டு ஒன்று ஏழுன்னு கொடுத்துருக்கோம். என்ன மேட்ச்னால் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரெண்டாம் தேதி இல்லையா, ரெண்டாம் தேதி வின்வின் கம்யூனிட்டி ட்ரா திங்கக்கிழமைக்கு ஏழ்நூற்றி தொண்ணூற்றி எட்டாவது குழுக்கள். சரிங்க, அந்த குழுக்கள். அதே மாதிரி உங்களுக்கு ட்ரா ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழ்நூற்றி ஐம்பத்தி எட்டு இந்த கணக்கு வச்சியும், அதே மாதிரி உங்களுக்கு போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட் இரநூத்தி எண்பத்தி ஏழு, அதுவும் அப்புறம் வந்து நமக்கு இன்றைக்கி ஏழ்நூற்றி தொண்ணூற்றி எட்டுங்கிற ட்ரா நம்பர், அதே மாதிரி ஜீரோ முப்பத்தி அஞ்சுங்கிற இன்றைக்கி வின்னிங் நம்பர். இதெல்லாம் நம்ம கால்குலேட் பண்ணி தான் இந்த நம்பர் கொண்டு வரோம். ரெண்டு நம்பருமே ஒரே மாதிரியான கொண்டு வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. பார்க்கலாம் எப்படி வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு சில நம்பர்கள் நம்ம கொடுக்குறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து இவ்வளோ இருக்கும் வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு ஏதாவது கணக்கு வருதாங்கிறதையும் பாருங்கள். ஏன்னா பெண்டிங் நம்பர் பேஸ்டு ஆடினாலுமே நமக்கு ஒரு சில நம்பர்கள் கிடச்சிடும். அதே மாதிரி இந்த வாட்டி இந்த வாரம் நமக்கு கொஞ்சம் ஜீரோக்கான வாய்ப்புகள் இருக்கும். பட் எப்படி வருதுங்கிறது இப்போ எல்லா நம்பரும் நம்மளால் கொடுக்க முடியாது. எனக்கு மெயினாக வரக்கூடிய நம்பர் மட்டுமே கொடுத்துருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் முப்பத்தி ஒன்பது தொண்ணூற்றி ஏழு தொண்ணூற்றி ஏழு எழுபத்தி ஒன்று முப்பத்தி ஒன்று பத்தொம்போது பதினேழு எழுபத்தி மூணு எண்பத்தி ஒன்பது தொண்ணூற்றி நாலு தொண்ணூற்றி எட்டு எண்பத்தி ஒன்று பத்தொம்போது, அதே மாதிரி தொண்ணூற்றி மூணு எழுபத் தொண்ணூற்றி ஏழு எழுபத்தி மூணு எழுபத்தி மூணு முப்பத்தி ஒன்று. இதுதான் நமக்கு பேசிக்காக வருது. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கில் வருது மேட்ச் ஆகுது அப்படின்னா நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் எனக்கு வரும், சரிங்களா? அதே மாதிரி இந்த ட்ராவில் நமக்கு இன்றைக்கி அடித்த நம்பர் என்ன தாங்க அடித்தாங்கன்னா ஜீரோ முப்பத்தி அஞ்சு, சரிங்களா? அப்போ ஜீரோ முப்பத்தி அஞ்சுக்கு நமக்கு என்ன வருது? நமக்கு இந்த வந்து ரெண்டு நம்பருமே நம்ம என்ன கணக்கில் எடுத்துக்கிறோம்? இந்த ரெண்டு நம்பருமே ஜீரோவுடைய கான்செப்டில் தான் எடுத்துக்கிறோம். ஜீரோவுடைய கான்செப்ட்னா ஒன்று ரெண்டு மூணு நம்பருமே நம்ம ஜீரோட கான்செப்டில் எடுத்துக்கிறோம். ரெண்டு நம்பரை இதை பேசிக்காக நம்ம அடிப்படையை வச்சு நமக்கு என்ன நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதில் வந்து நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மூணாம் நம்பருக்கு ஒன்பது நம்பர், ஜீரோக்கு ஒன்பது நம்பர், அஞ்சாம் நம்பருக்கு ஒன்பது நம்பர், சரிங்களா? இந்த மாதிரி மேட்ச் ஆகுது. சரி, இது சும்மா ஒரு அப்ராக்சிமேட்டாக கொடுக்குறோம். அதே மாதிரி ஜீரோவுக்கு மூணு, மூணுக்கு மூணு, அதே மாதிரி அஞ்சுக்கு மூணு, சரிங்களா? நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஜீரோவுக்கு ஏழு, ஜீரோவுக்கு மூணுக்கு ஏழு, அதே மாதிரி அஞ்சுக்கு ஏழு. இதுவும் நமக்கு ஒரு அப்ராக்சிமேட்டாக தான் கொடுக்குறோம் மூணு நம்பரும். அதே மாதிரி ஒன்றாம் நம்பர், ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஜீரோவுக்கு ஒன்று, மூணுக்கு ஒன்று, அஞ்சுக்கு ஒன்று, சரிங்களா? இது மாதிரி நமக்கு பேசிக்காக கிடச்சிருக்கு. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கில் வருதாங்கிறதையும் பாருங்கள். அது போக நம்ம ஒரு சில நம்பர்கள் நமக்கு என்ன கணக்கில் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா A board, B board, C போர்டை பொறுத்த வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் நம்ம வந்து நீங்கள் ஆல் போர்டில் இப்படி போட்டுக்கோங்க. இப்படி ஏதாவது உங்களுக்கு ஆல் போர்டு கிடைக்கிது அப்படின்னா மூணு ஒன்பது ஏழு ஒன்றுன்னு போட்டுங்க. இது வந்து ஆல் போர்டில் நான் கொடுக்கக்கூடிய நம்பர் ஆல் போர்டு, சரிங்களா? எனக்கு ஒரு சில நம்பர்கள், எனக்குன்னு ஒரு சில நம்பர்கள் வச்சுருப்போம் இல்லையா? எனக்கு ஏ போர்டு வந்தால் இப்படி வரலாம், பி போர்டு வந்தால் இப்படி வரலாம், சி போர்டு வந்தால் இப்படி வரலாம் அப்படின்னு ஒரு அனுமானங்கள் இருக்கும், ஒரு மாதிரி கெஸ்ஸிங் இருக்குது, இந்த மாதிரி வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. அந்த மாதிரியான அந்த மாதிரியான மெத்தடில் எனக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது அப்படிங்கிறதையும் நம்ம தெளிவாக சொல்கிறோம். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சு ப்ளே பண்ணி பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நமக்கு ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் ஒரு வேளை நாலு நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கலாம் அப்படின்னு எனக்கு தோணுது. உங்களுக்கு எது கணக்கில் வருதான்றது பாருங்க. எனக்கு தெரியும் நாலு நம்பர் கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்டால் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாலு நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வர மாதிரி தான் எனக்கு திரும்ப திரும்ப காமிக்குது. உங்களுக்கு எது ஜீரோக்கு நாலு அப்படிங்கிறது மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறது பாருங்கல்ல. அது நாலாக இருக்கலாம், இல்லை அந்த இடத்துல ஒன்பதாக கூட இருக்கலாம் இல்லையா? ரெண்டு நம்பர் ஒரே மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது, அது இல்லைன்னு சொல்ல முடியாது. உங்களுக்கு அதில் மேட்ச் ஆகுதாங்கிறதே பாருங்கள். எனக்கு அது மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு பேசிக்காக இல்லைங்க, எனக்கு சொன்ன மாதிரி எனக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த மாதிரி தாங்க வருது, எனக்கு நாலு நம்பர் தாங்க ஏ போர்டில் வருது அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லை நம்ம நாலாம் நம்பர் மட்டுமே அந்த இடத்துல வருமாங்கிறது நம்ம சொல்ல முடியாது. ஒன்பதாம் நம்பருடைய பவர் அங்கே இருக்குது, அப்போ நம்ம அதை எதிர்பார்க்கலாம்ங்கிறது என்னுடைய கணக்கு. எனக்கு தெரிஞ்சு இப்படி வருது. இது மாதிரி வந்தால் நீங்கள் நாலு நம்பருக்கு எடுத்துக்கலாம். இல்லைன்னா பி போர்டில் தான் எனக்கு ஒன்பதாம் நம்பர் மூணுக்கு ஒன்பதுன்னு செட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது.
அது மாதிரி ஏதாவது மூணாம் நம்பருக்கு ஒன்பதாம் நம்பர் உங்களுக்கு செட் ஆகுதான்னு பாருங்கள். பேசிக்காக இப்போ நான் கொடுத்தங்கிறக்கா நீங்கள் வைக்க மாட்டாங்க. பேசிக்காக இது செட் ஆகுதுங்க, எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த மாதிரி வர மாதிரி தெரியுதுங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா எடுத்துக்கலாங்கிறது என்னுடைய கணக்கு. சரிங்களா? இல்லைங்க எனக்கு நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுங்கன்னா எடுங்க. அதே மாதிரி சி போர்டில் எனக்கு ஒரு மூணாம் நம்பர் மேலே டவுட்டு. மூணாம் நம்பரு அஞ்சுக்கு மூணுன்னு ஆடலாம், அப்படி ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? அந்த மாதிரி எதுவும் உங்கள் கணக்கில் இல்லைங்க எனக்கு மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குங்கன்னா எடுத்துங்க. இல்லைன்னா ஏழாம் நம்பர் வருது. இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப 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 ஸ்ட்ராங்காக செட் ஆகிற மாதிரி காமிக்குது. பட் உங்கள் கணக்கில் இது மேட்ச் ஆச்சுன்னா நீங்கள் எடுங்க. சரிங்க? இப்போ நாங்கள் கொடுத்தங்கிறக்கா நீங்கள் வைக்க வேண்டாம். பேசிக்காக இல்லைங்க நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கு செட் ஆகுதுங்க அப்படின்னா இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி ஆடுறதா இப்படி எடுக்கிற மாதிரி கணக்கு வச்சு தான் எடுங்க. இல்லை இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி எடுக்கிற மாதிரி இருந்தால் எடுங்க. இல்லை இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி எடுக்கிற மாதிரி தான் எடுங்க. எப்படி பார்த்தாலும் நம்ம ஒரே மாதிரி நம்பர் தான் கொடுத்துருக்கோம். ட்ரை பண்ணி பார்க்கலாம். இன்றைக்கி எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்ச நம்பர் உங்களுக்கு கொடுத்துட்டேன். வின் வின் கம்பெனி அதை மனசில் வச்சுட்டு ப்ளே பண்ணலாம். கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரைக்கும் வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிக்குது. சரிங்களா? உங்களுக்கு எது மேட்ச் ஆச்சு உங்கள் கணக்கில் இது மாதிரி வருதுன்னா நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணுங்கள். சரிங்களா? உங்கள் கணக்கில் மேட்ச் ஆனால் எடுத்துங்க. ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். என்னுடைய கணக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. உங்கள் கணக்கில் மேட்சாக தானே எடுக்க போகிறீங்க, நான் கொடுக்குறக்கா எடுக்க போகிறீங்க. ட்ரை பண்ணி பாருங்கள்.